வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. மே 9ஆம் தேதி முதல் தென் மாவட்டம் செல்லும் ரயில் ரூட்டில் திடீர் மாற்றம். தெற்கு ரெயில்வே வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது குறித்து தெற்கு ரெயில்வே வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியிருப்பது என்னவென்றால், திருவனந்தபுரம் கோட்டத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெறுவதால் சென்னை எழும்பூரிலிருந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ் ஆனது இந்த ரயில் சேவையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி சென்னை எழும்பூரிலிருந்து காலை 9:45 மணிக்கு புறப்படும் குருவாயூர் செல்லும் எக்ஸ்பிரஸ் வண்டியானது வரும் 9 மற்றும் 11ஆம் தேதிகளில் கோட்டயம் வழியாக இயக்கப்படும். மேலும் இந்த ரயில்கள் சங்கனாச்சேரி, திருவல்லா மற்றும் செங்கனூர் ரயில் நிலையங்களில் நின்று செல்லும். அதேபோல குருவாயூரிலிருந்து இரவு 11:15 மணிக்கு புறப்படும் எழும்பூர் வரும் எக்ஸ்பிரஸ் ரயிலானது வருகிற 9ஆம் தேதி மட்டும் கோட்டயம் வழியாக இயக்கப்படும். மேலும் இந்த ரயில்கள் சங்கனாச்சேரி, திருவல்லா மற்றும் செங்கனூர் ரயில் நிலையங்களிலும் நின்று செல்லும் என்று அந்த செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது.